எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Sir, இப்ப பாத்தீங்க அப்படின்னா 4ஆம் எண் வந்து ராகுவுக்கான எண். அந்த எண்ல வந்து பேர் அமைச்சா எப்படியெல்லாம் அமைக்கலாங்க சார்? எப்படியெல்லாம் அமைச்சா சிறப்பா இருக்கும்?
rahu என்ன ஃபஸ்ட் கிளாஸ், இது மிக பிரம்மாண்டமான வெற்றியை தரக்கூடிய பெயர்கள் அமைத்தால் இவர்களுக்கு புரிஞ்சுக்கணுமா, இயற்கையாகவே இவர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய எண்களை பெயரை அமைத்தால் மிக சிறப்பான வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இவருக்கு அதிகம்.
ஆமாங்க சார்.
சரிங்களா? இப்போது அந்த TMT 1, சரிங்களா, அதில் பேர் வைக்கணும். இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து அப்பா பேர் வந்து எம்னு வந்து வச்சுக்கோமா, எம்னு வச்சுக்கோமா. தம்பி பேரும் எம்னே வைக்கக்கூடாது. குழந்தைங்க பேரும் மகேஷ் அப்படின்னு வைக்கக்கூடாது. அவராது வந்து டீயில் ஆரம்பிக்கிற மாதிரி தனபால் அப்படின்னு வந்துச்சு வச்சுக்கோமா. இங்கே வந்து எம்மில் கொடுக்கக்கூடாது. மறுபடியும் திருலோக சந்திரோ அல்லது தண்டபாணினோ வேறு வைக்கக்கூடாது. ராகுல அது 44 ரெண்டு விதமாக வேலை செஞ்சு ரெண்டு மூணு யார் பேச்சையும் கேட்க முடியாமல் பண்ணி போடும். சரியாம்மா? அப்போ இவருக்கு என்ன மாதிரி பேர் வச்சா 4ஆம் நம்பருக்கு உண்டான எண்களுக்கு யார் பதிலாக சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. சரியாம்மா? அவர்களுக்கு வந்து சூரியனோட எண்களான A I J Q Y இந்த எண்களில் பேர் வைக்கலாம் அவங்களுக்கு. அடுத்தபடியாக PKR இதுலேயும் பேர் வைக்கலாம். அடுத்தபடியாக வந்து புதனோட எண்ணை சேர்த்தலாம். H, அதுக்கப்புறம் வந்து X, E இந்த எண்களையும் இவர்களை சேர்த்து பயன்படுத்தலாம். இந்த மூன்று விதமான எண்களையும் பயன்படுத்தினால் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். இப்போ உதாரணத்துக்கு அப்பாவோட பேர் மகேஸ்வரன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ இவர் பையனுக்கு ஹரிகரன் வைக்கலாம், அல்ல ஈஸ்வரன் வைக்கலாம். சரியாம்மா?
ஓகே.
இந்த மாதிரி பேர் வச்சா சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கீழே வந்து இன்னொன்று பாபு, பாலு அப்படி அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை ராஜேஸ்வரன், ராகேஷு இந்த மாதிரி கொடுக்கலாம். அந்த ஏவில் வந்து எப்படி வேணாலும் பேர் அழகன், அழகப்பன், அழகு, அழகு சுந்தரம் இப்படி தான் வைக்கலாம். அழகேஷ், நிறையா. அதாவது நான் தான் உதாரணத்துக்கு 2-3 பேர் சொல்கிறேன், அவ்வளோதான்.
அருள்குமார்.
அது எங்களுடைய புக்கில் வந்து நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட 68 பேர் இருக்குது புக்கில். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு இன்சியலுக்கும் ஒவ்வொரு பேர் 68 பேர் இருக்குது. சரிங்களா?
ஓகே
பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் அத்தனை பேரும் எடுத்து வச்சிருக்கோம். அப்போ இந்த மாதிரி பெயர் அமைச்சா அது மிக சிறந்த வெற்றி பெறும். அப்போது ராகுவோட யார் சேர்ந்தா வெற்றி பெறுவாங்க அப்படின்னா suriyan சேர்ந்தா வெற்றி பெறுவாங்க, சந்திரன் சேர்ந்தா வெற்றி பெறுவாங்க, புதன் சேர்ந்தா வெற்றி பெறுவாங்க. நம்ம rajanilai கான்செப்ட்ல. சரியாம்மா?
ஓகே.
மிகப்பெரிய வெற்றி. ஆனால் அதே வந்து சந்திரனோட rahu சேரக்கூடாது. இங்கே ராகுவோட சந்திரன் சேரலாம், இங்கே முத்தம்.
சந்திரன் சேரலாம்.
ஆனால் சந்திரனோட rahu சேரக்கூடாது. மீன்ஸ் இப்படி, அதாவது வந்து சில விஷயங்கள் வந்து உயர்நிலை வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு தெரியுமே தவிர மற்றவர்களுக்கு தெரிய வகுப்பு வாய்ப்பு இல்லை. சில விஷயங்கள் இங்கே வந்து பட்டவர்த்தனமாக போட்டு உடைக்கிறேன், பொதுமக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக போட்டு உடைக்கிறேன். அது ஒரு விஷயம். சரியாம்மா? அப்போது சிறப்பான பெயர் அமைக்க இப்படியும் பண்ணலாம். சார் என்னுடைய பேருக்கு பேர் அமைக்க முடியல சார், என் பேர் மகேஸ்வரன் சார், எனக்கு ஹரிகரன் போட்டு எனக்கு பிடிக்கல சார், எனக்கு வந்து சார் சுப்பிரமணியங்கிற பேரில் ஆசை சார், சுந்தரேசன் பேரில் ஆசை சார். சரி பரவாயில்ல இருக்கட்டும். அப்போது உங்கள் அப்பாவோட பேர் வந்து ஏவில் இருந்தால் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அல்லது கேவில் இருந்தால் சிறப்பாக இருக்கும், ஆறில் இருந்தால் சிறப்பாக இருக்கும், ஹெச்சில் இருந்தால் சிறப்பாக இருக்கும். மனைவியோட பேரும் சப்போஸ் மகேஸ்வரன், மனைவி பேர் அரணி, அப்பா பேர் ஹரிகரன், இவர் பேர் மகேஸ்வரன். இங்கே ஜோடி சேர்த்துக்கலாம். ஜோடி சேர்த்து நீங்கள் சுப்பிரமணியன் பேர் வைங்க, சுந்தரேசன் பேர் வைங்க, அங்கே கூட்டன்னு பார்த்து அங்கேயும் சிறப்பாக அமைத்துக் கொள்ளலாம். நான் உதாரணத்துக்கு அது இத்தனையும் சொல்கிறேன்.
ஓகே
சரியாம்மா? இது ஒரு உதாரணமாக இதை கொடுத்துட்ருக்கேன். இப்படியும் வச்சு பேரை வெற்றி பெற வைக்கலாம் ஒரு மனிதனை. புரிஞ்சுங்களா? ராகுவோட இவங்கெல்லாம் சேர்ந்தால் வெற்றி பெற வைப்பார்கள் இந்த பெயருடையவரை. சரிங்களா? இதுதான் இதோடைய ராஜநிலையோடைய சூட்சமங்கள். சரியாம்மா?
சார், இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா புதனுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய அஞ்சாவது எண், அதாவது EHNX, அதை வந்து எதோட சேர்த்துனா எப்படி எல்லாம் பலன்கள் வரும், எப்படி எல்லாம் சிறப்பை தரும் சார்?
ஓகே, அதாவதுமா மிதமான சிறப்பை தரும், கொஞ்சம் ஓய்வு கொடுத்து சிறப்பை தரக்கூடிய எண்கள், சிறப்பான பெயரை கொடுக்கக்கூடிய எண்கள். சரியாவா? அந்த மாதிரி. அதுக்கப்புறம் புகழ் மட்டுமே தரக்கூடிய அஞ்சாம் நம்பருக்கு மட்டுமே இவ்வளவு இருக்கு. அதை சொல்லிடுறேன், அப்படி முதல்ல சொல்லிடுறேன்.
Okay.
அப்போ மிதமான, அதாவது ஒரு திடீர் அதிர்ஷ்டமோ, சரியா, அது எப்பாவது ஒரு அதிர்ஷ்டம், அதற்குடைய எண்கள் அஞ்சாம் நம்பருக்கு. அஞ்சாம் நம்பருங்கிறது வந்து இ ஹெச், அதுக்கப்புறம்
H N X.
NX இந்த நந்தகோபால் அப்படின்னு வச்சுக்கோங்க. இவருக்கு வந்து நந்தகோபால்ங்கிற பேர் இல்லை ஈஸ்வரங்கிற பேர் இல்லை இது வந்து ஹெச் ஹரிகரன் அப்படிங்கிற பேருக்கு ஏல ஆரம்பிக்கிற மாதிரி பேர் வச்சா, ஏஐ வச்சா சரிங்க, திடீர் அதிர்ஷ்டம், எப்பாவது ஒரு அதிர்ஷ்டம், திடீர் முன்னேற்றம், இந்த மாதிரி பேர் வச்சா சரியாம்மா. அதே ஹெச்சுக்கு அதே இஹெச் என்னுக்கு வந்து பிகேஆர்ல அமைச்சா மதியத்துக்கு மேலே ஓய்வு எடுக்க சொல்லும். மதியத்துக்கு மேலே ஓய்வு எடுக்க சொல்லும்.
ஓய்வெடு.
காலையில சம்பாதிச்சிருவாரு, மதியத்துக்கு மேலே ஓய்வு எடுக்க நினைப்பாங்க. அப்போது ஹரிகரன் அப்படின்னு போட்டு இனிஷியல் வந்தாச்சு. அப்பா பேர் ஹரிகரன், பையன் பேர் ராஜா, பாபு, எப்படி வேணாலும் இருக்கலாம், கதிரவன் எப்படி வேணாலும் இருக்கலாம். இது வந்து ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு இதாக இருக்கும். சரி, மிகுந்த புகழை தரக்கூடிய எண். சரியா? அற்புத கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய எண், அற்புதமான ஒரு ராஜ்யத்தை கொடுக்கக்கூடிய எண். எப்படி பேர் வச்சா சிறப்பாக இருக்கும்? டிஎம்டி. ராகுவோட எண்ணான 4ஆம் நம்பர்னா டிஎம்டி. அப்போது ஈஸ்வரனோட மகேஷ், மாதேஷ், அதுக்கப்புறம் வந்து மகேஸ்வரி, மாதேஸ்வரி, மஞ்சுநாத்து, இந்த மாதிரி பேர்லாம் இருந்துன்னு வச்சுக்கோங்கம்மா, சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தண்டபாணி, சரிங்களா? இன்னொன்று வந்து தனபால், இந்த பேரில் அமைச்சு கொடுத்தா மிகுந்த பெரிய வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள்.
வாய்ப்பு.
வேறு எந்த இதுக்கும் இல்லாமல் இதுக்கு மட்டும் சிறப்பு சொல்கிறேன் முக்கியமாக, இதுக்கு மட்டும் ஒரு சிறப்பு தரேன். அதாவது ஓய்வு, அதாவது புகழை மட்டுமே தரக்கூடிய எண்கள் இந்த 5ஆம் நம்பருக்கு. அப்படின்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, யூ அதாவது உமாநாத், உஷா,
உமா.
உமா, அந்த மாதிரிலாம் ஒரு புகழ் மட்டுமே நிரந்தரத்தை கொடுக்கும். சரியா? வெற்றிவேல், விஜயன், விஜய மகேஷ் நம்ம கொடுத்தா ஒரு புகழ் மட்டுமே ஒரு கொடுக்கக்கூடிய இது வந்து இந்த எண்கள்லாம். சரிங்களா? இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது பெயர் மாற்றத்தில். சாதாரண விஷயங்களே இல்லை. பெயர் மாற்றணும்னா எடுத்தோன்னே பேரை மாற்ற முடியுமா அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒவ்வொரு இருக்குது. இதில் ஒரு ஸ்பெசிஃபிக்காக சுட்டி காமிச்சிருக்கேன். 1ஆம் நம்பர்லேருந்து இருக்கு. 1ஆம் நம்பருக்கு வந்து சாதாரணமாக என்ன பண்ணோம், அடுத்தடுத்து என்ன கொண்டு போவோம், அதுக்கப்புறம் என்ன கொண்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரியாம்மா? அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கு அதே மாதிரி இருக்குது, 3ஆம் நம்பருக்கு அதே மாதிரி இருக்குது, 4ஆம் நம்பருக்கு அதே மாதிரி இருக்குது. 5ஆம் நம்பரில் ஒரு கோடிட்டு காமிச்சிருக்கேன். சிறப்பை, இதெல்லாம் சிறப்பை தரும் என்று ஒரு கோடிட்டு காமிச்சிருக்கேன். சரியாம்மா?